அடுத்தபடியாக தோழர் கதிரவன், முன்னாள் மாநில செயலாளர், மக்கள் கலை இலக்கிய கழக தோழரை அன்புடன் பேச அழைக்கிறேன்.
இந்த கூட்டத்தின் தலைவர் அவர்களை, தோழர் மலைச்சாமி எனக்கு கீழே நீண்ட காலமாக அவர் மதுரை நீதிமன்றத்தில் வழக்குகளுக்காக வரும்போது நானும் நானும் வழக்கறிஞராக இருந்து அவரோடு புதிய ஜனநாயகம் புதிய கலாச்சாரம் கொடுத்து விவாதித்திருக்கிறேன். அவர் அந்த அளவுக்கு வந்து அதில் மிகவும் ஆர்வம் உள்ளவர், தேடி வந்து வாங்கி கொள்பவர். அப்படி ஒரு சிறந்த தோழர். அவர் அவரை நினைத்து பார்க்கிறேன். அவை இந்த மக்கள் அதிகார கழகத்தினுடைய கொள்கை அறிக்கை என்பது புதிதல்ல. மக்களுக்கு பணி செய்கின்ற ஒரு அமைப்பு முதலில் அதற்கு தேவை. அதற்கு செல்லக்கூடிய அது செல்லக்கூடிய வழிநடத்தக்கூடிய ஒரு கொள்கை அறிக்கையை மக்களுக்கு வைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் மார்க்சிய எங்கெல்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை உலகத் தொழிலாளர்களுக்கு முன்வைத்தார்கள். அதிலே உலகத் தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள் என்று முழக்கத்தை முன்வைத்தார்கள். வரலாறு என்பது வர்க்க போராட்டத்தின் வரலாறு என்பதை வலியுறுத்தினார்கள். அதை நோக்கி அவர்களுடைய அந்த எழுத்துக்கள் இருந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்திலே ஜெர்மன் சோசலிஸ்டுகள் ஒரு கொள்கை அறிக்கையை வைத்தார்கள். ஜெர்மன் ஜனநாயக கட்சிக்கு வந்து ஒரு கொள்கை வேண்டும் என்பதாக சொல்லி வைத்தார்கள். அது ஒரு திருத்தல்வாத கொள்கை. அதை கடுமையாக அந்த கொள்கை அறிக்கையை எதிர்த்தார்கள் மார்க்சும் ஏங்கல்ஸும்.
ஆகவே அந்த மாதிரி வழியிலே வரக்கூடிய ஒரு கொள்கை அறிக்கைங்கிறது புதிதல்ல. நெடுங்காலமாக பல்வேறு அமைப்புகள் ஒரு அமைப்பு முதலில் முதலில் தோன்ற தோன்றி மக்களிடையே பணி செய்ய வேண்டுமானால் கொள்கை அறிக்கை அவசியம். ஆகவே கொள்கை அறிக்கை என்பது மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு கொள்கை. அது போக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நான் அடிமைப்பட்டேன், என் தந்தை அடிமைப்பட்டான், என் தாய் அடிமைப்பட்டான், என்னுடைய முன்னோர்கள் அடிமைப்பட்டார்கள். அடிமை, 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 பரம்பரையாக அடிமை. ஆக இப்படிப்பட்ட ஒரு அடிமை சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதர்கள் இன்றைக்கு ஒரு இழிந்த நிலையிலே கருதப்படுகிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு தனி சுடுகாடு இல்லை. இனிமேல் நீ அடிமை இல்லை, இனிமேல் நீ ஒரு சக மனிதன், எங்களைப் போல் சாதாரண மற்ற மக்களைப் போல் டீ கடைகளிலே வந்து டீ குடிக்கலாம், மற்ற மனிதர்களைப் போல் உணவு விடுதிகளிலே வந்து நீ உணவு அருந்தலாம், தண்ணீர் குடிக்கலாம், தெருக்களிலே சுதந்திரமாக நடமாடலாம். அவை இந்த மாதிரியான ஒரு நிலைமை மாற்றுவதற்கு ஒரு பெரிய போராட்டம் தேவைப்படுகிறது. அந்த போராட்டத்திற்கு உதவியாக ஒரு கொள்கை அறிக்கை மக்கள் அதிகாரக் கழகம் ஏற்பாடு செய்திருக்கிறது. அதை வாங்கி நாம் படித்து, ஒரு கொள்கை அறிக்கைங்கிறது சாதாரண கொள்கை அறிக்கை அல்ல. அதை தன்னுடைய உயிரினும் உயிராக நினைத்து அதை தினமும் அந்த மக்களிடம் கொண்டு போய் உங்களுக்காக பேசுகிறது, உங்களுக்காக பேச வந்துவிட்டது இந்த கொள்கை அறிக்கை, உங்களுக்காக ஒரு ஆயுதமாக நிற்கும், இதை புடியுங்கள் கையிலே என்று அவர்களுக்கு வலியுறுத்த வேண்டும். வலியுறுத்தி அவர்களை அணிதிரட்ட வேண்டும். அணிதிரட்டி அவர்களை போராட வைக்க வேண்டும். போராடி ஒரு சமூக மாற்றம் ஏற்படுத்த வேண்டும். அந்த சமூக மாற்றம் என்பது அவர்களுக்கான மாற்றமாக இருக்க வேண்டும். அந்த சமூக மாற்றம் என்பது ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட அனைத்து பிரிவு மக்களுக்குமான விடுதலையாக இருக்க வேண்டும். ஆகவே அந்த விடுதலையை இந்த கொள்கை அறிக்கை சாதிக்கும், அதை சாதித்து காட்டுவோம் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.